வெள்ளத்தின் போது அடைப்பட்டிருந்த கால்வாயை சுத்தம் செய்த ஜொகூர் போக்குவரத்து காவல்துறை அதிகாரியின் காணொளி பொதுமக்களின் பாராட்டை பெற்றது. நேற்று பெய்த கனமழையால் ஜொகூரில் வெள்ளம் ஏற்பட்டது. சாலையின் ஓரமுள்ள கால்வாயில் அடைப்பு இருந்ததை உணர்ந்த ஜொகூர் போக்குவரத்து காவல்துறை அதிகாரி கைகளில் உறைகளை அணியாமல் அடைப்பை சுத்தம் செய்த காணொளி தெற்கு ஜொகூர்பாரு மாவட்ட காவல்துறையின் போக்குவரத்து புலனாய்வு மற்றும் அமலாக்க பிரிவின் முகநூல் பக்கத்தில் பகிரப்பட்டுள்ளது. தன்னலம் கருதாமல் பொது பாதுகாப்பிற்கு முன்னுரிமை வழங்கிய அதிகாரியின் செயலுக்கு சமூக ஊடக பயனர்கள் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துள்ளனர். தனது கடமைக்கு அப்பாற்பட்ட அவரின் செயல் போற்றுதற்குரியது என சமூக ஊடக பயனர் சிலர் பாராட்டியுள்ளனர். கனமழையையும் வெள்ளத்தையும் பொருட்படுத்தாமல் சாலை பயனர்களின் பாதுகாப்பை மட்டுமே கருத்தில் கொண்டு அடைப்பை சுத்தம் செய்த செயல் சாலை விபத்துகளை தவிர்க்க உதவியதாக சில பயனர்கள் கூறியுள்ளனர்.